P M C நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் உமா மகேஸ்வரி. இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை பற்றி சில விஷயத்த நான் ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இந்த யோகத்தை நமக்கு வந்து தொகுத்து கொடுத்தவர் பதஞ்சலி முனிவர். அதுக்கப்புறம் நம்மளோட ஆதியோகி சிவபெருமான், அவர் வந்து இன்றைக்கும் தியானத்தில் இருக்கார். அவரும் நிறைய யோகிக் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு முழு வடிவத்தை முழுமையாக அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டது இந்த யோகத்தின் மூலியமாக தான். உங்கள் எல்லாருக்குமே இது தெரியும். யோகா வந்து இது நம்ம ஆசனாஸ் பண்ணுறோம், அது வந்து நம்ம பாடிக்கு, பாடி வந்து ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு எல்லாமே நம்ம பண்ணுறோம். அங்கே வந்து நம்ம மைண்ட்ஃபுல்லாக பண்ணுறோன்னா அது யோகம். இதே அங்கே மைண்டு அங்கே வேலை செஞ்சுட்டு வேற எங்கேயோ நம்ம திங்கிங் இருந்துச்சுன்னா அது வந்து அந்த ப்ராக்டிஸ் வந்து நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ மைண்ட்ஃபுல்லாக நீங்கள் எந்த விஷயத்த பண்ணாலும் அது ஒரு யோகம். அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஆசனாஸ் மட்டும் பத்தாது. ஆசனாஸு அடுத்த நிலை வந்து தியானம். சுவாசத்தில் கவனத்தை வச்சுட்டு நம்ம நம்மளோட இணைஞ்சிருக்கிறது. ஸோ அது தியானம். இந்த தியானத்தை நம்ம இந்த யோகா டே அன்னைக்கு என்னெல்லாம் நம்ம இதை இன்னும் இந்த ப்ராக்டிஸை எப்படியெல்லாம் மேலே கொண்டு வரலாம். இந்த யோகா வந்து வெறும் உடற்பயிற்சி மட்டும் கிடையாது. இது வெறும் ஒரு இந்த ஆசனாஸ் வந்து வெறும் ஏதோ ஒரு எக்ஸசைஸு அப்படி கிடையாது. அதை நம்ம மைண்ட்ஃபுல்லாக பண்ணணும். அது வெறும் நம்ம ஃபிசிக்கல் பாடியை மட்டும்தான் அது வந்து ட்ரீட் பண்ணும். இதே நம்மளோட மற்ற பாடிஸ், நமக்கு இருக்கிற மற்ற உடல்கள் அதையெல்லாம் கிளென்ஸ் ஆகணும்னா அதுக்கு தியானம் ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம பத்ரிஜி சொல்கிறாரு. பத்ரிஜி என்ன சொல்கிறாருன்னா, இந்த மெடிடேஷனுக்கு first step asanas, yoga. So அதை பண்ணும்போது தியானம் வந்து நம்மளால் ரொம்ப நேரம் உட்காந்து பண்ண முடியும். அந்த ப்ராக்டிஸ் நல்லா ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும். நிறைய நேரம் நம்ம பண்ண முடியும். ஸோ இதை தான் பத்ரிஜி நமக்கு சொல்கிறாரு. இதை தான் நமக்கு ஈஸியாக இந்த மெடிடேஷனை நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ தியானம் ரொம்ப அவசியம். அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது இந்த யோகா ப்ராக்டிஸ். நம்மளோட ஆதியோகி சிவபெருமான் பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து அவர் வந்து தன்னை முழுமையாக நிறைய விதமான ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கடைசியில் தியானத்தில் வந்து ஒரு முழுமையாக அவர் வந்து தன்னை வந்து உயர்த்திருக்காரு. அதை தான் நமக்கும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த நிலைக்கு நம்ம எல்லாருமே இந்த தியான இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டே அன்னைக்கு ட்ரை பண்ணி அந்த லெவல் ஆஃப் கான்ஷியஸ்க்கு நம்ம வந்து நம்ம தயார்படுத்திக்கணும். அதுக்கு என்னெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணுமோ, அதாவது இந்த மாதிரி ஆசனாஸ், Meditation, இது எல்லாமே ரெகுலராக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து இந்த தியானம் பண்ணும்போது நம்மளோட மைண்டு வந்து கிளென்ஸ் ஆகுது இல்லையா? மைண்டை வந்து நம்ம ட்ரீட் பண்ணுறோம். இந்த ஆசனாஸ் பண்ணும்போது அது நம்ம பாடிக்கு மட்டும்தான். பாடியை வந்து நம்ம மூவ் பண்ணுறோம் ஃப்ளெக்சிபிளாக, body, upper body, lower body எல்லாமே நமக்கு ஆசனாஸ் எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஆசனாஸ் எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஆனால் அது ஃபிசிக்கல் பாடிக்கு மட்டும்தான். வேறஸ் மைண்டை வந்து நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணால் ஒன்லி த்ரூ Meditation. நம்ம மூச்சு காற்று கவனிக்கிறது, நம்ம பிரெத்தை அப்சர்வ் பண்ணுறது, அதுதான் நமக்கு காஸ்மிக் எனர்ஜியை நமக்கு ரிசீவ் பண்ணணும். நம்ம மைண்டு எம்டி ஆக போது நமக்கு இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம பாடியில் வந்து ஃப்ளோ ஆகும். அப்போ நம்ம ரூட் காஸை இப்போ நீங்கள் ஆசனாஸ் எல்லாம் பண்ணும்போது இப்போ வந்து ஃபிசிக்கல் பாடியில் இருக்கிற எலிமெண்ட்ஸ் மட்டும்தான் போகும். ஆனால் மைண்டில் தான் அதோட ரூட் காஸ் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ரூட் காஸை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணணுன்னா, அதை வந்து நம்ம ரேஸ் பண்ணணும்னா ஒன்லி த்ரூ Meditation. மெடிடேஷனாக அதை ஹீல் பண்ணும். ஸோ எதனால எனக்கு இந்த டிசீஸ் வந்திருக்கு, நான் ஏன் இதில் சஃபர் பண்ணுறேன், அந்த ஏதாவது எமோஷ்னல் ட்ராமாஸு இல்லை நம்ம ஏதாவது என்ன கேரி பண்ணியிருக்கோமோ அது வந்து நமக்கு கிளியர் ஆகும் ஒன்லி த்ரூ Meditation. நீங்கள் மெயின் இதை ரூட்டை நீங்கள் வந்து கிளியர் பண்ணும்போது உங்கள் பாடியில் வந்து எந்த டிசீஸும் வராது. அங்கே இருக்கிறதுனால தான் இங்கே நம்ம உடலில் அது காமிக்குது. ஸோ ரூட்டை வந்து நீங்கள் என்றைக்குமே கிளென்ஸ் பண்ணணும், ரூட்டை வந்து சரி பண்ணணும். அப்போ உங்களோட பாடியில் வந்து எந்த ஹெல்த் இஷ்யூ நமக்கு வராது. எல்லா பாடிஸுமே இந்த தியானம் வந்து ட்ரீட் பண்ணும், நமக்கு கிளென்சிங் நடக்கும். இந்த யோகா டே அன்னைக்கு நம்ம எல்லாருமே சங்கல்பம் எடுத்துக்கிட்டு எவ்ரிடே நான் தியானம் பண்ணுறேன் அப்படின்ட்டு சங்கல்பம் வச்சுக்கிட்டு எவ்ரிடே உங்கள் லைஃப் ஸ்டைலில் இந்த தியானத்தையும் நீங்கள் சேர்த்து பண்ணிட்டு வரும்போது நிறைய விதமான பயன்கள் இருக்குது. நீங்கள் நிறையா உங்களோட மைண்டு, சோல், பாடி எல்லாமே அந்த அலைன்மெண்ட்டில் வரும். அதே மாதிரி நம்மளோட எண்ணம், சொல், செயல், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம செய்வோம், செய்கிறத தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இது மூணுமே அந்த அலைன்மெண்ட்டில் வரும். ஸோ அதுக்கு தியானம் மிக அவசியம். ஏன்னா நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு நம்ம ஒன்று செஞ்சோன்னா அது சரியாக வராது. நம்ம என்ன திங்கிங்கில் இருக்கிறோமோ அதை தான் நம்ம செய்யணும். அப்போ தான் அந்த வேலைகள் வந்து நம்மளால் நல்லா பண்ண முடியும், மைண்ட்ஃபுல்லாக அதில் இருக்க முடியும். அந்த நம்ம என்ன செய்கிறோமோ அந்த ஒர்க்கு நல்லா நமக்கு வரும். ஸோ அதை வந்து அலைன்மெண்ட்டில் கொண்டு வரத்துக்கு தியானம், இந்த யோகம் எல்லாமே ரொம்ப அவசியம். ஸோ எவ்ரிடே இந்த ப்ராக்டிஸ் வேணும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதில் வந்து உங்களால் ஒரு மு முழுமையாக உங்களை நீங்கள் வந்து அர்ப்பணிச்சுக்க முடியும், முழுமையாக அதை வந்து நீங்கள் செய்ய முடியும். ஸோ ஆக்ஷன், வேர்ட்ஸ், தாட்ஸ் இது மூணுமே கரெக்டாக இருக்கணும்.
அதுக்கு நமக்கு தியானம் மிக அவசியம். தியானத்தை நிறைய பண்ணுங்க, புக் ரீட் பண்ணுங்க, சத் சங்கத்தில் கலந்துக்கோங்க, சர்வீஸ் பண்ணுங்க. ஸோ இன்னையிலேருந்து இந்த சங்கல்பத்தை எல்லாருமே எடுத்துக்கோங்க. இன்னையிலேருந்து உங்களை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. உங்களை ஒரு நல்ல பெட்டர் வேர்ஷனாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. இந்த யோகத்தை நீங்கள் டெய்லி பண்ணும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இன்னர் பொட்டென்ஷியல், ஹிடன் பொட்டென்ஷியல் எல்லாமே வெளிவரும். உங்களுக்குள்ள இல்லை உள்ளே இருக்கிற ஸ்கில்ஸு, உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எவ்ரிடே தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணி நல்ல ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் படிங்க, நல்ல பீப்புளோட கனெக்ட் ஆகுங்க, நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் நம்ம மைண்டில் டெய்லியுமே அஃபர்ம் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நல்ல ஹெல்த்தி ஃபுட், ஹெல்த்தி டயட் நீங்கள் வந்து இருக்கும்போது நம்மளால் ஒரு யோகியா ஆகிறதுக்கான வழிகள் எல்லாமே இது கொண்டு கொடுக்கும். நம்ம அந்த யோகியா ஆகணும். கீதையில் கூட அர்ஜ அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் அதுதான், நீ வந்து ஒரு யோகியா மாறுன்னு தான் சொல்கிறாரு. ஸோ நம்மளும் அந்த நிலைக்கு போகிறதுக்கு அதுக்கு என்னெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் ப பண்ணணும். அதுக்கு பேசிக் Meditation, எவ்ரிடே தியானம். உங்களுக்காக சில டைம் கொஞ்சம் நீங்கள் ஒதுக்கி அந்த தியானத்தை நீங்கள் பண்ண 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 நம்ம வந்து நம்ம தாட்டு பியூரிட்டியில் வரும், நம்மளோட செயலில் வந்து ஒரு டிசிப்ளின் வரும், எல்லாமே மாறும். நம்ம பேசுகிற விதமாகட்டும், நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு எல்லாத்துலேயுமே ஒரு கிளாரிட்டி, ஒரு டெவலப்மெண்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதுக்கு அடிப்படை தியானம், இந்த சத்சங்கம். வெஜிடேரியனாக நீங்கள் மாறுறது, ஃபஸ்ட்டு சைவமாக மாறணும். சைவமாக மாறும்போது நமக்கு வந்து நம்ம கர்மா ஃபஸ்ட்டு ஸ்டாப் ஆகும். கர்மா வந்து நம்ம மெயினே வந்து கர்மா வந்து அதன் மூலியமாக தான் நம்ம வாங்குகிறோம். ஸோ அந்த கர்மா வந்து உங்களுக்கு குறையும் போது நிறையா நீங்கள் தியானம் பண்ண முடியும். நம்ம தடைகள் நமக்கு வராது. இந்த தியானத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் வராது. மெயினாக வந்து வெஜிடேரியனாக சைவமாக இருக்க பாருங்கள், சைவமாக மாறுங்க. உங்களுக்குள்ளே இருந்து உங்கள் தாட்ஸ் சொல்லணும், நான் வந்து சைவமாக இருக்கணும். உங்கள் உங்களோட இன்னர் வந்து வரணும். நாங்கள் மற்றவங்க சொல்கிறாங்கன்னு இல்லாமல் நீங்களாக அதை நினச்சிட்டு உங்களோட ஹார்ட்லேருந்து இது நான் வந்து இது தப்பு அப்படின்னு ரியலைசேஷனோட நீங்கள் வந்து சைவமாக மாறணும், வெஜிடேரியனாக மாறுங்க. அப்புறம் எல்லாருக்கும் இந்த தியானத்தை சொல்லிக் கொடுங்க. தியானி ஆகுங்க, ஒரு யோகி ஆகுங்க. Thank you masters.